வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்களை. நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகள் பிரச்சனைக்குள்ள ஆட்களை எப்படி அடக்குவது, அதுதான் நம்ம டிப் ஆஃப் the week பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி சனி ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள், ஏதாவது இடம் ரொம்ப பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் வந்து மற்றவங்க சோம்பேறித்தனமாக இருக்காங்கய்யா அப்படின்ற மாதிரி டென்ஷனை உருவாக்கும். அவ்வளோதான். பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனிங்கிறது வந்து ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயங்களை பண்ணும், கொஞ்சம் ஏடாவரமாக பேசுவதை கொடுக்கும். தான். பட் என்ன, குடும்பத்துக்கு தேவையான ஒரு பெரும் பணம் எதாவது எதிர்பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய லாபம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மூணாம் அதிபதி. ஸோ மூணுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முயற்சி. ஸோ உங்களுடைய முயற்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் வந்து செவ்வாய் நீச்சங்க. ஸோ அதனால் வந்து இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்களை ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஒரு டென்ஷன், ரொம்ப டென்ஷனாக இருக்கும், என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி நாலு. ஸோ நாலு ஒன்பதுன்னும் போதே நாலுங்கிறது தாயார் ஸ்தானத்தை குறிக்கும். ஸோ நாலாம் இடம் வந்து சுக்கிரன் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் தாயார் தாயார் சம்மந்தமான உறவுகளில் நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு, சொத்துக்கு, வண்டி வாங்கினாலும் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதியான புதன். ஸோ அஞ்சாம் அதிபதியான புதன் வந்து மூணில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கும், ஒரு மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷன், என்னடா அது எப்படி இருக்கே, எப்படி இருக்கே, எப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, ஒரு மன ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கும்பொழுது வேலையில் வந்து நமக்கு சின்ன சின்ன மன உளைச்சல், மன கஷ்டங்கள் வரும். உடல் ரீதியான விஷயங்கள், அடி வயிறு சம்மந்தமான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கமான ஆறுன்றது அடி வயிறை குறிக்கும். ஸோ ஆறு அதாவது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து வேலையில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து ஜூன் பத்தாம் தேதி தான் மாறுது. ஸோ அது வர வந்து இந்த மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரோகமும், ஸோ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட அது ஒரு ஜூன் பத்து வரை கொஞ்சம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ரெட்டிஃபை ஆகிடுங்கிறது மன ரீதியாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுமாதிரி ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், நல்ல முயற்சிகள், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த இடத்துல பணம் வர்றது, இந்த மாதிரி ரொட்டேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு டென்ஷனை மண்டையில் போட்டு வரது, இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், அக்ரிமெண்ட்டு, செக்கு, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் நம்ம சின்னதாக ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வரும். யாருக்கா ஜாமீன் கையெழுத்துலாம் எதாவது போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரரிடம் அடிக்கடி ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கேப் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும். ரொம்ப சிறப்பான அப்புறம் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், அப்பா அம்மானா நல்ல லாபங்கள் வரதுக்கான, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபம், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களும் நல்ல லாபம் வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து அப்பாவுக்கு மன உளைச்சலே ஒரு தர்க்கங்களே ஏற்படும். இது யாருக்கெல்லாம் வரும்னா கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கணும் நடக்கும். மற்றபடி வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி, ஸோ ஒன்பது ஒன்பதில் வந்து வந்து சுக்கிரன் வந்து நல்லா ஆட்சியான ரொம்ப சிறப்பு தான். பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதனால் ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ உருவாக்கும். ஒரு மாதிரி வாக்கு கொடுத்துட்டேங்க ஆனால் முடியலைங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டே டு டே லைஃப்ல வந்து ஐயோ என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோ ஒரு பதட்டத்தை உருவாக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியான குரு. ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை ரெண்டுலேயே இருக்கும். ஒரு லாபம் வருமானத்திற்கு எந்தவித குறையும் இருக்காது. அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பணம் ரொட்டேஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதியாக சனியை வந்து அவர் ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வீட்டுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா வந்து இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் என்னங்கிறத நோட் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா எதிரிகளுக்கு எண்டு கார்டு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகளுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா இல்லை வெளியிலேருந்து வருவானா ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயம் உடுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சல்லே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மா வரும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம், ஸோ எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதியம் எதிர்க்கையே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். மூணு நாளுங்க, மூணே நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. இவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.